Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து நடந்த ஒரு 2 நாள் ஆகும். ஏன்னா நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது கிடையாது. பட் நான் நினச்சிட்டே இருப்பேன், அவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி இந்த ரிலேஷன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 15 வருஷமாக அவங்களுக்கும் இந்த ஃபேமிலிக்கும் வந்து செட் ஆகாது, ஓகேங்களா? தாத்தா இறந்ததுக்கப்புறம் வந்து சும்மா அப்படி இது பண்ணிட்டு போனாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமும் பேசுனது கிடையாது. இந்த டைம் தான் வந்து அவங்க வந்து, நானும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசினேன். நான் அவங்கக்கிட்ட தனியாக வந்து கொஞ்சம் பேசினேன். என்ன பேசினேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஏன் பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. அவங்க வந்து இப்போ மாமனார், பெரிய மாமனார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் ட்ரிங்க் அந்த மாதிரில கொஞ்சம் இது இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் திட்டுறது அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அவங்க ஃபேமிலிக்கும் இவங்க ஃபேமிலிக்கும் கொஞ்சம் அப்போவே வந்து கொஞ்சம் சண்டைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரிய மாமனாரோட மூணாவது பொண்ணு, மூணாவது தான் பொண்ணு. ஃபஸ்ட்டு பிறந்தது வந்து பெரிய பொண்ணு, நடு வந்து பையன், அதுக்கப்புறம் வந்து மூணாவது திருப்பி பொண்ணு. மூணு பேர் அவங்களுக்கு வந்து மொத்தம் குழந்தைங்க. அந்த மூணாவது பொண்ணை வந்து அவங்க மாமா வீட்டில் விட்டுருக்காங்க. மாமா வீடு எங்கே இருக்குன்னா, மாமியாரோட அம்மா வீட்டு சைடு, ஓகேங்களா? அங்கே வந்து அவங்க படிச்சுக்கிட்டு 2 வயசுல கொண்டு போய் அங்கே விட்டுட்டாங்களாம். அந்த டைமில் வந்து அங்கே விட்டுட்டு இருக்கும்போது, சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஃபோன் வந்துச்சு ஹஸ்பண்ட்க்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு. காலைலேருந்து கால் பண்ணல, இப்போ தான் கால் பண்ணாங்க. இன்றைக்காவது சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு ட்ரை பண்ணால் எங்கே சீக்கிரமாக வேலை செய்ய விடுறாங்க. ஓகே, என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து அவங்க வந்து அந்த பொண்ணை 2 வருஷம் குழந்தையில எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா வீடு, ஓகேங்களா, என்னோட பெரிய மாமியாரோட அப்பா வீடு அங்கே தான். என்னோட மாமியார் வீடும் அங்கே தான். இவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிங்க தான். அந்த பெரியப்பா பொண்ணு, சித்தப்பா பசங்க, அந்த மாதிரி தான். கொஞ்சம் ஃபேன் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா சத்தியமாக முடியல, ரொம்ப வேர்க்குது. அப்படி இருக்கும்போது அவங்க கொண்டுட்டு போய் அங்கே விட்டுட்டு இவங்க வந்து கட்டக்கில் இருந்திருக்காங்க போல இருக்கு. பெரிய மாமனார், பெரிய நாத்தனார், அதுக்கப்புறம் அவங்களோட தம்பி, இவங்க எல்லாருமே வந்து கட்டக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இருந்திருக்காங்க போல இருக்கு. அப்போது அங்கே இருந்து அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது, ஓகேங்களா, ஒரு ମାମା କେତେ ପାଠ ପଢ଼ିଛି ମାମା? ତୋ ମାମା?
ମୋର ମାମା, ମୋ ମାମା
அவங்க வந்து 7வதுலேயும் 8வதுலேயும் படிச்சுட்டு இருந்தாங்க. குழந்தைக்கும் தெரியல, பாப்பா கூட இருக்கு. 7வது படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்து என்னோடய மாமியாரோட தம்பி, ஓகேங்களா, அவங்கள வந்து மேபி லவ் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. லவ் பண்ணி பேசி இது பண்ணி, அப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப குட்டியான வயசு தான், 16 வயசு தான். 16 வயசில் வந்து அப்போ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ வந்து இவங்க என்ன சொன்னாலுமே அவங்க வந்து பயந்து பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்களாம். இவங்க என்கிட்ட சொன்னது, அவங்க வந்து வா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இவங்க வந்து பயந்துருக்காங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மாமியாரோட தம்பி வந்து கையை கட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திருக்காங்க. அப்புறம் சின்ன பொண்ணு இல்லைங்களா, நம்மளால் வேறு யாராவது செத்துருவாங்க அப்படின்னா நம்மளால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு சென்னையில் இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சென்னையில் வந்து ஒரு மாதம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்க முடியல, நிறைய கேஸ் இதெல்லாமே இங்கே பெரிய மாமனார் பெரிய மாமி இவங்க வந்து கேஸ் பண்ணி நிறைய எங்களுக்கும் இங்கே இந்த வீட்டுக்கும் சரி அவங்க வீட்டுக்கும் சரி ரொம்பவுமே வந்து சண்டை வந்து அப்போலேருந்து தான் சண்டை வந்திருக்கு. நிறைய பேசியிருக்காங்க. ரெண்டு ஃபேமிலிக்குமே வந்து பெரிய 3 ஃபேமிலி. அப்போது இந்த ஃபேமிலி, அந்த இங்கே எங்கள் 2 ஃபேமிலி, அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்குது பார்த்தீங்களா மாமியாரோட அம்மா வீட்டு சைடு, அங்கே அந்த 2 ஃபேமிலி. அங்கேயும் பெரியப்பா சித்தப்பா, இங்கேயும் பெரியப்பா சித்தப்பா, அந்த மாதிரி தானே வரும். பெரிய மாமனார் அப்பா வந்து சின்னவர் தானே. இந்த 2 ஃபேமிலிக்கும் அந்த 2 ஃபேமிலிக்கும் வந்து சண்டை வந்துக்கிட்டு டோட்டலாக 4 ஃபேமிலி சண்டை போட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் பேசி சமாதானமாயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பேசவே மாட்டாங்க. எப்பவுமே சண்டை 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 தான் வந்துட்டுருக்கும். நிறைய வாட்டி நான் வந்திருக்கும் போது கூட மேரேஜ்க்கு, எனக்கு மேரேஜ் பண்ணும்போது கூட அவங்களெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. அவங்க யாரும் வரல. இன்னும் எங்கள் மேலே ரிட்டன் வந்து இந்த பொண்ணை இங்கே சேர்த்துக்கிட்டா இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாக்குவாதங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரீசன்ட் டைம்ஸில் வந்து மாமியாரோட தம்பி க்கு வந்து பையன் பிறந்ததா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். தம்பியோட ஒய்ஃப் தான் வந்து இவங்களோட பொண்ணு, 3வது பொண்ணு, பெரிய மாமியாரோட 3வது பொண்ணு, நம்ம மாமியார் என்னோட மாமியாரோட தம்பி. இப்படி தான் ரிலேஷனில் வந்து மாமா முறை வேணும். இங்கே வந்து மாமா முறையில் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. பட் இது வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதுனால மேரேஜை இது பண்ணிட்டாங்க. இந்த 15 வருஷமாக ஒத்துக்காமல் இருந்திருக்காங்க. இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக தான் அவங்க ஒத்துக்கிட்டு இப்போ இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க பெரிய மாமனார் இறந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், யாரும் வந்து ட்ரிங்க்ஸ் ஆகட்டும் வேறு சப்பல் எதுவுமே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அதுலேயும் வந்து உங்கள் மூத்தார் கூட சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நான் வந்து சொல்ல தான் முடியும் இல்லைங்களா. நான் என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஃபுல்லாகவே விட்டுட்டாங்க. விட்டுட்டாங்க மீன்ஸ் எப்பயாவது ஒரு வாட்டி அப்படி இல்லைன்னா இந்த வெத்தலை பாக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் தான் போடுவாங்க. கண்டினியூஸாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஏதாவது ஒன்று வந்துடுது. சரி, ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன். பட் அதை வந்து நிறைய பேர் வந்து பாசிட்டிவாகவும் எடுத்துக்கிட்டாங்க. சில ஒரு 2-3 பேர் வந்து மேபி அவங்களுக்கு அப்படி தோணியிருக்கலாம். உங்கள் வீட்டில் இப்போ நானாக இருந்திருந்தா கூட அந்த மாதிரி கூட சொல்லியிருப்பேன், உங்கள் வீட்லேயே அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீ மற்றவங்களுக்கு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் என் ஹஸ்பண்டை நான் வந்து சொல்லி திருத்த முடியும். இப்போ அப்பாவை கூட நான் வந்து பாக்கு வெத்தலை போட விடாமல் அந்த இது ஃபுல்லாக எடுத்து தூக்கி போட்டுட்டேன். உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி இவங்க லவ் மேரேஜ் பண்ணதுனால தான் இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய சண்டை. அதுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணாதுக்கு முன்னாடி சண்டை வந்திருக்கு, ஓகேங்களா. ஆனால் பேசிக்கிட்டு இருந்தாங்க போல இருக்கு. இது எப்போ நடந்துச்சோ, மாமியாரோட தம்பி பெரிய மாமியாரோட பொண்ணு எப்போ வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அப்போ வந்து ரொம்ப பெருசாக சண்டையாகி இவங்க அடிதடி கல்லாமே போயிருக்காங்க, ஓகேங்களா. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக எல்லாம் நடந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா இறந்து போனதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக இருந்தாங்க. நான் கூட நினச்சேன் ஒரு வேளை பேசிடுவாங்களோ, ஏன்னா அப்போ வந்து இவங்கள பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. பெரிய மாமியாரை பற்றி நான் ஒரு நாள் கூட பேசுறது கிடையாது. தாத்தா இறக்கும்போது அப்போ வந்து எனக்கு ஒரு 4 வருஷம் 4.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் மேரேஜ் ஆகி. இப்போ வந்து 6 வருஷம், அடுத்த மாதம் 28 வந்தால் 6 கம்ப்ளீட் ஆக போகுது. 6 கம்ப்ளீட் ஆகி 7ல் விழுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஆமாம் 6 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. அதனால நான் அவங்கள பற்றி எனக்கு அது அவ்வளோவா தெரியாது. எப்போது வந்து தாத்தா இறந்து போனதுக்கப்புறம் இங்கே வந்து சமைக்கிறதுக்கு பேச ஆரம்பித்தாங்களோ அவங்களோட கேரக்டர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. ரொம்பவே அவ்வளோ அழகாக பேசுவாங்க என்கிட்ட. மாமியார்கிட்டயும் அதே மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அக்கா தங்கச்சி தான். பட் இடையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுனால 15 வருஷம் கேப் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது திருப்பி வந்து நானாக தான் மாமியார்கிட்ட மாமனார்கிட்ட பேசி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, நான் இல்லை நான்லாம் போக மாட்டேன், அவங்க அப்படி பண்ணிருக்காங்க இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த டைமில் தயவு செஞ்சு இந்த ஈகோ மட்டும் பார்க்காதீங்க. கடைசி காலத்தில் கடைசி டைமில் வந்து ஒருத்தவங்களை நம்ம பார்க்க முடியல அப்படின்னா லைஃப் லாங் இனிமேல் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறந்து போகிற நாளைக்கு தான் நாங்கள் வந்து போனோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே வந்து 8:20க்கு இறந்துட்டாங்க. ஏன்னா நானும் அங்கே தான் இருந்தேன். அவங்க குழந்தைங்க யாருமே இருக்கல, அவங்க பெரிய பொண்ணு இருக்கல, அவங்க பையன் இருக்கல, அவங்க சின்ன பொண்ணு இருக்கல, யாருமே இருக்கல. தண்ணி கொடுத்தது வந்து அவங்க பொண்டாட்டி, நான், பெரிய மாமியார், என் மாமியார், அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா, வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா, அதுக்கப்புறம் வந்து அப்பா. இந்த ஒரு 6 பேர் மட்டும்தான் வந்து அவங்க சாகும்போது நாங்கள் கொடுத்த தண்ணி. பாருங்கள் எந்த மாதிரி நிலமை பாருங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் போகனதுக்கப்புறம் பேசி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் பேச முடியல. இப்போ எல்லா வேலையும் அந்த 12 நாள் வந்து திதி முடிச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அந்த சத்யநாராயண பூஜை பண்ணி ஹோமம் போடுவாங்க. அது நல்லது வீட்டுக்கு பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பண்ணுவாங்க. அது நாளைக்கு நான் வேணா அந்த சத்யநாராயண பூஜை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். செம்மையாக இருக்கும். நான் உங்களுக்கு அதை காதில் கேட்டாவே அவ்வளோ வந்து மனசுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா. அதை வீட்டில் நடக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து ரொம்ப அதிசயமாக நினைப்பாங்க, ஓகேங்களா. அந்த வீடியோ வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து முடிஞ்சால் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் அந்த நேற்று, ஆமாம் நேற்று முந்தா நேற்று நினைக்கிறேன், நேற்றும் முந்தா நேற்று, ஆமாம் முந்தா நேற்று தான் வேலை வந்து 14ஆம் தேதி எந்த வேலையும் இருக்கல. அன்னைக்கு தான் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போனேன். நான் போனதுக்கப்புறம் மாமியாரும் பின்னாடி வந்தாங்க. அதுக்கப்புறம் மாமனாரும் வந்தாங்க, மூத்தார் எல்லாருமே ஃபேமிலி ஃபுல்லாக நாங்கள் அங்கே தான் இருந்தோம். இப்போ ஏதோ ஒரு பேச்சில் வந்து நான் வந்து மாமியார் சொன்னாங்க, பெரிய மாமியார் சொன்னாங்க, அதான் இப்போ தான் நீ வர போகிற இல்லை, உனக்கு என்ன தேவையோ நீ என்கிட்ட சொல்லு, நான் உனக்காக வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், தாத்தா இருக்கும்போது கூட நீங்கள் வந்து என்கிட்ட அந்த அளவுக்கு பேசல, பட் இப்போது நல்லா பேசியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் இந்த காரியம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் நீங்கள் பேச மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் நான் பேசினா எங்கே வந்து உங்கள் வீட்டில் சண்டை போடுவாங்கன்னு நினச்சிதாம நான் பேசல. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் பேசுவேன் அவங்கக்கிட்ட, ஓகேங்களா. தாத்தா இறந்து போனதுக்கப்புறம் நான் அவங்கள பார்ப்பேன், சிரிப்பேன், பேசுவேன், சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுவீங்க, அது எல்லாமே பேசியிருப்பேன். அதனால் நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் எல்லாரையும் உட்கார வச்சு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். எனக்கு பெரிய மாமனாரும் சரி, பெரிய மாமியாரும் சரி, என் மாமனார் மாமியார் எப்படி இவங்களும் அப்படி தான். தயவு செஞ்சு இனிமேல் யாரும் சண்டை போடாதீங்க. முன்னாடி என்னவோ நடந்துட்டு போட்டோம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. இதுக்கு மேலே நம்ம வந்து சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட பேசி ரிக்வெஸ்ட்டாக நினச்சேன். ஆனால் பெரிய மாமியாருக்கு ரொம்ப ஆசை எங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என் மாமியாருக்கும் ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் தான் பேசி நாங்கள் எல்லாரும் பேசினதுக்கப்புறம் தான் அவங்கவுங்களுக்குள்ள, என்னோட பெரிய மாமியாருக்கும் ஆசை, என் மாமியாருக்கும் ஆசை. பட் இவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க பேசுகிற விதம் வந்து வேற மாதிரி தான் இருந்துச்சு. மாமனாருக்கு அவங்க குழந்தைங்க எல்லாருமே. பட் மாமியாருக்கும் சரி, பெரிய மாமியாருக்கும் சரி ரொம்பவே விருப்பம் அவங்க ரெண்டு பேரும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. நான் பேசுனதுக்கப்புறம் பெரிய மாமியாரே வாண்டடாக வந்து சொன்னாங்க, இனிமே நம்ம வந்து சண்டைலாம் எதுவுமே போட வேணாம், உங்களுக்கு எது நல்லது கெட்டது இருக்கோ கண்டிப்பாக நான் வரேன், ஏன் நல்லது கெட்டதுக்கு கண்டிப்பாக நான் கூப்பிடுறேன், கூப்பிடல அது ரெண்டாவது பட்சம், நீங்கள் வந்து என் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ரொம்ப எமோஷ்னலாக போயிடுச்சு. எல்லாருமே வந்து அழுதுட்டாங்க. நான் இதில் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் மாமியார் கூட சொன்னாங்க, என்னதான் நாங்கள் வந்து இவ்வளோ சண்டை போட்டாலும் இன்னைக்கு ஒன்றா இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேபி நான் பேசாமல் இருந்திருந்தேன்னா இது வந்து அதுலேயே எண்டிங் வச்சு அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்து திருப்பி அதே மாதிரி தான் இருந்திருக்கும், பேசாமல் இருந்திருப்பாங்க. நான் அன்றைக்கி பேசுனதால ரெண்டு குடும்பமே ஒன்றாயிடுச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னன்னு தெரியல, அவங்க வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ என்னை நல்லா பார்த்துப்பாங்க. என்னை சொல்லுவாங்க எப்போவுமே, நீ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து மருமக இல்லை ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்லுவேன்னா, நான் என்னோட மாமியாருக்கு வந்து நான் மருமகளாக இருக்கேன், உங்களுக்கு நான் வந்து பொண்ணாக இருக்கேன், நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன நல்லது கெட்டது வேணும்னா நான் உங்களுக்காக பண்ணுறேன், என்னால் முடியுதோ முடியலையோ, நான் எந்த ஸ்டேஜில் இருக்கோனோ அந்த அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் காலையில் டைமில் வந்து நான் இங்கே வேலை முடிச்சுட்டு அங்கே போயிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு ஏதாவது காலையில் சாப்பாடுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவேன். இது இத்தனை நாள் இனி நாள் வரைக்குமே நான் அவங்களுக்காக சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். திருப்பி நான் டே ரொட்டீனுக்கு வந்துட்டேன்னா என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஏன்னா மாமியாரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் மாமியார் ஏன்னா நான் அங்கே போகக்கூடாது, நீ வரக்கூடாதுன்னு எதுவுமே சொல்லல, அவங்களுக்கு செய்யக்கூடாது, இங்கே பண்ணக்கூடாது அப்படி எதுவுமே சொல்லலை. மம்மி நான் அவங்களுக்காக சமைச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னா பா சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்தில். நான் கூட பயந்துக்கிட்டு இருந்தேன், மாமியார் வந்து நான் அங்கே போகிறது வந்து வர்றது இது பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாமியார் கூட நீ போவா, நீ உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு, அவங்களுக்கு இது பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க மாமியாரும். இங்கே வந்து பாதி வேலை எல்லாம் முடிச்சுட்டு அங்கே போகிற மாதிரி தான் இப்போ வந்து ஆயிட்டிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணுங்கள்லாம் வந்து என்கிட்ட அவ்வளோ சந்தோஷமாக பேசி, பெரிய பொண்ணு வந்து எனக்கு காசு கொடுத்துட்டு போனாங்க 500. ஏன்னா அவங்க வந்து நாத்தனார் அப்படின்ற முறையில் எனக்கு என்ன இப்போ இங்கே வந்து புதுசாக கல்யாணம் ஆகுறாங்க அப்படின்னா மூஞ்சி பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு போவாங்க. அந்த இது வந்து எனக்கு நடக்கலைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு அன்னைக்கு 2 நாள் ஆச்சு இப்போ அவங்க போய். உண்மையாக சொல்கிறேன், அவங்க அழுதுகிட்டு நீ வரும்போது என்னால் அந்த டைமில் உங்கள் வீட்டுக்கு வந்து உன் மூஞ்ச பார்த்து காசு கொடுத்துட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு அழுது, என் அம்மாவுக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான், என் அம்மாவை வந்து உன்னை நம்பி தான் நான் விட போகிறேன், தயவு செஞ்சு என் அம்மாவை நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி பேசினாங்க. அழுதுகிட்டும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க, எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இருக்கும்போது கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அவங்க போனதுக்கப்புறம் ரொம்ப வந்து வீடு வந்து வெறிச்சோடி ஆயிடுச்சு. சின்ன நாத்தனாரும் வந்து கிளம்பிட்டாங்க, கட்டக்கு போயிருக்காங்க, திருப்பி வருவாங்க, நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இடையில வந்து பெரிய மாமியாரோட தங்கச்சி பையனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. கோமால இருந்து இப்போ நேற்று தான் நான் வந்து நார்மலுக்கு வார்டுக்கு மாற்றிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து பெரிய மாமியாரும் வந்து கிளம்ப போகிறாங்க பையனை பார்க்கறதுக்காக. அப்படியே வந்து அவங்க பொண்ணையும் பார்த்துட்டு சின்ன பொண்ணையும் பார்த்துட்டு அப்படியே நாளைக்கு வந்துடுவாங்க. நாளைக்கு மார்னிங் ஈவினிங்குள்ளே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்தது. எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னா அது என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. உங்களுக்கே இதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது ஏன் அப்படின்னா, என் நல்லது கெட்டதில் எல்லா விஷயத்துலையுமே நான் நீங்கள் இருக்கணும், என் கூட இருக்கணும்னு எப்போவுமே நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் விரும்புகிறீங்க, நிறைய விஷயங்கள் விரும்ப மாட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனாலேயே தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாமா வேணாவா அப்படின்னு தயங்கிக்கிட்டே இருந்தேன். இது நேற்றுலேருந்து சொல்லலாமான்னு சொல்ல, பட் என்னதான் இருந்தாலுமே எனக்கு ஒரு நல்லது, நான் ஒரு ஹாப்பினஸ்ஸை ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னும் போது உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது எனக்கு வந்து அது சரின்னு தோணலை. அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையாக சொல்கிறேன், எனக்கு என் மாமியார் எப்படியோ அவங்களும் எனக்கு அதே மாதிரி தான். இன்னுமே அவங்க என்னை இன்னுமே நல்லா பார்த்துக்கிறாங்க. ஏன்னா தாத்தா இறந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து தாத்தாவோட நினைவு 2வது வருஷம் நினைவு நாள். தலைக்கு குளித்து பச்சரிசி சாப்பாடு செஞ்சு வெளில வந்து தாத்தாவுக்காக படைச்சிருவாங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த 2 வருஷமே அவங்க வந்து என்கிட்ட நடந்துக்கிற விதம், பெரிய மாமியார் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பட் இப்போ வந்து டோட்டலாக வந்து நான் அவங்க வீட்டு வரைக்கும் போக முடியும் அப்படின்னா இன்னுமே ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஹாப்பியை வந்து உங்ககிட்ட சொல்லணும். நேற்றுலேருந்தே நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு கடைசியாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். என்னோடய ஹாப்பியில் நீங்கள் எப்போவுமே கலந்துக்கிட்டு இருக்கணும்னு நான் எப்போவுமே நினைப்பேன். என்னோடய சந்தோஷம், சேடு எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் என் கூட இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நான் வந்து இது ஒரு வாய் வார்த்தைக்காக அப்படின்னு நான் வந்து சொல்லலை. ஏன்னா நான் வந்து உடஞ்சி போன நேரத்தில் நான் யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பணத்துக்காக, சாமி சத்தியமாக சொல்கிறேன், நான் பணத்துக்காக வந்து ஸ்டார்டிங் நான் வந்து வீடியோ போடுறது கிடையாது. என்ன 4 பேர் என்னை வந்து 4 பேருக்கு தெரிஞ்சு என் அம்மா வரைக்கும் இந்த வீடியோ கொண்டுட்டு போகணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. என் அம்மாவும் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் இதை மூலமாக நிறைய உறவுகள் எல்லாமே கிடச்சிருக்கீங்க, அதையும் பெரிய பெரிய சந்தோஷம். 17,200 சில்லற சப்ஸ்கிரைபர் அப்படின்னா ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுறதை விட்டுட்டு 17,200 எவ்வளோ சில்லற ஃபேமிலிஸ் இருக்காங்க நம்ம கூட. அதை வந்து ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது. சிறுக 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 நான் வந்து யூடியூப்பில் வந்து ஏதோ என்னால் முடிஞ்ச, என்னால் பெஸ்ட்டு கொடுக்க முடிஞ்சா இல்லையான்னு அதை நீங்கள் மட்டும்தான் சொல்லணும். என்னால் முடிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட கெட்ட டைமும் சரி நல்ல டைமும் சரி எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். எதுவுமே வந்து இது வரைக்கும் உங்ககிட்ட நான் மறைச்சதே கிடையாது. எல்லா விஷயமுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். அதை நிறைய பர்ஸ்னலாக வந்து உங்கள் பர்சனலாக கூட வச்சுக்கோங்க அப்படின்னலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. மேபி அது தப்பாக கரெக்டாக என்னன்னு தெரியல. பட் எனக்கு ஒரு சந்தோஷம் வருது, எனக்கு ஒரு சோகம் வருது அப்படின்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் நினைப்பேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய சஜஷன் கொடுக்குறீங்க, இப்படி இருக்கணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து நான் உங்ககிட்ட சஜஷன் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பாசிட்டிவாகவும் போடுவீங்க. எனக்கு மோஸ்ட் ஆஃப் கம்மியாக தான் வந்து நெகட்டிவ் வருமே தவிர அதிகமாக வந்து நெகட்டிவ் வந்ததே கிடையாது. இந்த அப்பா பெரிய பெரிய மாமனார் இறந்ததுக்கப்புறம் வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து பேடாக வந்துச்சு. அவங்களுக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். மேபி நான் அப்படி போட்டிருக்க கூடாதா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் எப்பவுமே சரி, என் ஃபேமிலியில் நான் எப்படி ஷேர் பண்ணுறேனோ அதை மாதிரி தான் நான் உங்களை நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் அந்த இடத்துலேருந்து பாருங்கள். நான் உங்கள் பொண்ணாக இருந்தால், உங்கள் தங்கச்சியாக இருந்தால், இல்லை உங்களோட சித்தி அத்தை முறை எப்படியா இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ரிலேஷனில் நான் இருக்கேன் அப்படின்னும் போது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது வந்து என்னோட கடமை இல்லைங்களா? நான் எப்பவுமே சரி, என்னோட சந்தோஷத்தையும் சரி கஷ்டத்தையும் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் நினைப்பேனே ஒழிய வியூஸ்க்காக நான் வந்து இது பண்ணுறதில்ல. நீங்கள் போடுற கமெண்ட்ஸு, நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டு, அதுதான் எனக்கு வந்து முக்கியம். உண்மையாகவே உங்களால் கூட தான் நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னு கூட நான் சொல்லலாம். எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி, நீங்கள் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு. நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் இதை வந்து தீர்றது கிடையாது. ஏன்னா நீங்கள் கொடுத்த சப்போர்ட் என் லைஃப்பில் சரியும் என்னோடய வாழ்நாள் முழுக்க நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். நான் நல்லா ஆனாலும் சரி, இல்லை கெட்டு போனாலும் சரி, உங்களால் நான் பட்ட சந்தோஷங்களும் சரி, உங்களால் நான் சில விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகாமல் விஷயங்கள் இருந்து ஃபுல்ஃபில் ஆனதும் சரி, நிறைய விஷயம். ஏன்னா சின்ன சாம்பிளுக்கு வந்து இந்த பீரோ கூட தான் இது என்னோடய யூடியூப் பேமெண்ட்டில் வாங்கியிருக்கேன் அப்படின்னும் போதும் எனக்கு சந்தோஷம். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த கவர்மெண்ட் பணமும் இருக்குது. 3 பேரோட பணம், யூடியூப் பணம், அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் பணம், அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட பணம். இந்த 3 பணமும் வச்சு தான் அந்த பீரோவே வாங்கியிருக்கேன். அப்படின்னும் போது ரொம்ப பெருமை தான் எனக்கு. நிஜமாக சொல்கிறேன், thank you. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் பண்ணதுக்கு இந்த நன்றி ஈடு கிடையாது. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட அந்த லவ் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வேணும். தயவு செஞ்சு யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு நீங்கள் வேணுன்றதுக்காக தான் நான் எல்லா விஷயமுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை தப்பான நோக்கத்தில் பார்க்கறதுனால மேபி உங்களுக்கு அப்படி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தங்கச்சியாக இல்லை ஒரு சிஸ்டராக ஒரு ஃப்ரெண்டாக ஒரு சித்தியா அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலிக்குள்ளே நம்ம என்ன நடக்குமோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தான் என்னோட கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என் அம்மா இருந்தால் எங்கள் அம்மாவுக்கோ அக்காவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஷேர் பண்ணுறேனோ அதை மாதிரி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த சந்தோஷத்தையுமே நான் அதை அந்த மாதிரி நினச்சி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் நினைப்பேன். ப்ளீஸ் ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஆயிடுச்சு. நான் எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணுறேனே, ஏன் என்னை பற்றி இப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் அப்படி தான். அதை நான் கண்டுக்கல. பட் மேபி ஒரு கமெண்ட்டை பார்த்து நிறைய பேர் கூட அந்த மாதிரி நினச்சிக்கலாம் இல்லைங்களா? அதனால தான் நான் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். இல்லைன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கேமரா எடுத்ததுக்கப்புறம் நடிக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. நான் நார்மலாக எப்படி இருக்கணும் இப்போவும் கேமரா முன்னாடி அப்படியே தான் இருக்கேன். அதனாலேயோ என்னவோ என்னை யாரும் வந்து இது பண்ணுறது கிடையாது. நீங்கள் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, நீ வந்து எப்படி இருக்கியோ அப்படியே தான் நான் வீடியோலும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு நடிக்கணும்னு தோணாது, ஓகேங்களா? இப்போ நான் இப்போ எப்படி இருக்கேன் அதை தான் நான் வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளேஷன் பண்ணுறேன். ரொம்ப ஆக்டிவாகவும் இல்லாமல் ரொம்ப இதுவாகவும் இல்லாமல் அந்த மாதிரி தான். பட் அதை வந்து ஒரு எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து தப்பாக தோணுதா இல்லை மேபி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படி தோணுதான்னு தெரியல. நான் வந்து பேடாக பண்ணுறதுக்கு வந்து நான் தப்பு சொல்லலை, நான் வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு இதையும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போக போது வேணாம், அதோட நிப்பாட்டிக்கலாம். உங்கள் மனசில் என்னென்ன இருக்கோ என் மனசு பாரங்கள் எல்லாமே நான் உங்ககிட்ட இறக்கி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லாருமே எனக்காக வந்து கமெண்ட் போடுறேன். இந்த வாட்டி நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை கொடுக்குறேன். பேட் கமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, குட் கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நான் ரிப்ளை கொடுக்குறேன். அதுக்கு உண்டான ரிப்ளை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த வீடியோக்கான ரிப்ளை கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே உண்டு, ஓகேங்களா? இன்னைக்கா இருந்தாலும் சரி, 2 நாள் கழிச்சு ஆச்சும் சரி, நான் வந்து ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்பேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லாருமே சேர்ந்தது வந்து சந்தோஷமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பை பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப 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 நன்றி. பாய்.